அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, தொடக்க உரையாக நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனி நாட்டில் இருந்தார் என்று சொன்னாலும், இந்த டெட்டு சார்ந்து இந்த ஜட்மெண்ட் எப்போ வந்ததோ அப்படிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை தொலைபேசி என்னை தொடர்பு கொண்டு இது சார்ந்து அரசாங்கம் என்னென்ன செய்யலாம் என்கின்ற அந்த ஆலோசனை தொடர்ந்து நம்முடைய சீஃப் செக்ரட்டரியிடம் அங்கே இருக்கின்ற நம்முடைய லா ஆஃபீஸர் சார்ந்திருக்கின்ற கருத்துக்கள், துறை சார்ந்திருக்கின்ற செயலாளருடைய கருத்துக்கள், அதே போன்று இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்திட வேண்டும் என்கின்ற நேற்று மாலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இது சார்ந்து நம்முடைய சங்கத்தை சார்ந்தவங்க முதல்ல என்ன சொல்லுகிறார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒன்று மூன்று நான்கு நாட்கள்ல இப்போ ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டாக நம்ம இப்போ மாறி இருப்போம். நம்ம பல்வேறு சரத்துக்கள் நேரம் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் உங்களிடம் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், யாரும் பயப்பட தேவையில்லை. உங்களை காக்கக்கூடிய ஒரு அரசாக நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய அரசாங்கம் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் என்னென்ன முடிவு எடுக்கிறோம் என்பதை உங்களிடமும், என்னென்ன முடிவெல்லாம் எடுத்தால் அது பாதுகாப்பாகவும் எங்களுக்கு அரணாக இருக்கும் என்பதை உங்கள் வாயிலாக உங்களிடமும் தெரிந்து கொள்வதற்கான ஒரு கருத்து பரிமாற்றம் நிறைந்த ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம். ஆக அந்த வகையிலே ஒரு சட்டம் என்ன சொல்கின்றது, அதில் இருக்கின்ற நோட்டிபிகேஷன் என்ன சொல்கின்றது, அது சார்ந்து எப்படிப்பட்ட ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரலாம், ஸோ இது சார்ந்து நாம் நீதிமன்றத்தை எப்படியெல்லாம் அணுகலாம், அதில் என்ன what are the plus and minus அப்படிங்கிறது முதற்கொண்டு அனைத்தையும் கலந்து ஆலோசிப்பதற்காகத்தான் ஒரு ஷார்ட் நோட்டீஸ் தான் நாங்கள் சொன்னோம். உடனடியாக நீங்களும் எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். இங்கிருந்து பெறப்படுகின்ற அந்த கருத்துக்கள் மூலமாக நம்முடைய முதலமைச்சருடைய அலுவலகம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது சார்ந்து உடனடியாக என்னென்ன செய்யலாம், தேவைப்பட்டால் மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று நாம் ஒன்றிய அமைச்சரை நேரடியாக சந்தித்து இது சார்ந்து வலியுறுத்தலாம் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நாம் எல்லாம் வந்திருக்கின்றோம். இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு விட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக பார்க்கணும். சவாலில் கண்டிப்பாக நம்முடைய திராவிட மாடல் வெற்றி பெறும் என்கின்ற அந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. காரணம், தொடர்ந்து ஒரு கொள்கை ரீதியாக ஒரு தேசிய கல்விக் கொள்கை என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே முதல் குரலாக அதை எதிர்த்து கொடுக்கக்கூடிய குரல் தமிழ்நாட்டுடைய குரலாகத்தான் இருக்கின்றது. நமக்கு வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வர வேண்டும் என்று சொன்னால் வட்டியோடு சேர்த்து அது சார்ந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த முதல் மாநிலமாக tamilnadu தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஆர்டிஐ ஆக்ட் இருபத்தைந்து சதவீதம் நமக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அறுநூறு கோடி ரூபாய் வர வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அது சார்ந்தும் நீதிமன்றத்துக்கு சென்று அது சார்ந்த நீதிமன்றத்தின் பல்வேறு கருத்துக்களை பெறக்கூடிய முதல் மாநிலமாக நாம் தான் இருக்கின்றோம்.
ஆக இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம், ஆசிரியருடைய நலனாக இருந்தாலும் மாணவ செல்வங்களுடைய நலனாக இருந்தாலும் அதை காக்கக்கூடிய முதல் மாநிலமாக நாம் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இந்த தீர்ப்பு மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, அது சார்ந்தும் அதிலும் நாம் முதல் குரலாக ஒட்டுமொத்த இந்தியாவிலே tamilnadu டைய குரல் தான் ஒலித்திருக்கின்றது என்று சொல்லும் பொழுது, அதை உணர்ந்த வண்ணம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து சங்கத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகி பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இன்னைக்கு நம்ம ஸ்லாஷ் ரிவ்யூ சார்ந்து tamilnadu முழுவதும் ஒவ்வொரு மாநிலமாக நாங்கள் போகும் பொழுது அந்த ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸோடைய முக்கியத்துவம் என்ன என்பதை ஒட்டுமொத்தமாக நம்முடைய டிபார்ட்மெண்ட்டும் இந்த tamilnadu ம் அறிந்திருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட அவர்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுகிறது என்று சொன்னால் ஏதோ தனிப்பட்ட ஒரு ஆசிரியருக்கான சிக்கல் அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்கான சிக்கலாக அதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஆக அப்படி இருக்கும்பொழுது ஆசிரியரையும் சரி சமூகத்தையும் கைவிட்டு விடாமல் ஒரு அரணாக காக்கக்கூடியதற்காக ஒரு ஆலோசனை கூட்டமாக, பயனுள்ள ஆலோசனை கூட்டமாக அந்த கூட்டம் அமையவிருக்கின்றது. அது வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சங்கத்தை சார்ந்திருக்கின்ற நீங்கள் உங்களுடைய சங்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணி என்னென்ன செய்யலாம் என்கின்ற கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். எது செய்தால் அது ஏதுவாக இருக்கும், இதில் நாம் வெற்றி பெறலாம் என்கிற விதத்தில் நாங்களும் உங்களோடு கலந்து ஆலோசித்து அடுத்த கட்டமாக அது சார்ந்து உயரதிகாரிகளோடு நாங்கள் நடத்துகின்ற அந்த கூட்டத்தின் மூலமாக பெறக்கூடிய அந்த கருத்துக்களை tamilnadu முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஒரு நல்ல தீர்வை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் தருவோம் என்கின்ற அந்த உறுதியோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சங்க உறுப்பினர்களும் முறையாக இங்கே நம்முடைய இயக்குநர்கள் வாசிக்க வாசிக்க அந்த சங்கத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தருமாறு அன்போடு கேட்டு நம்முடைய பெருமதிப்புக்குரிய நம்முடைய அனைத்து பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய கருத்துக்களை கேட்ட பிறகு நிறைவாக அதை நிறைவு செய்து நான் உரையாற்றும் போது நீங்கள் அரங்கத்துக்குள்ளே வந்து நாங்கள் என்னென்ன செய்கிறோம், செய்ய இருக்கின்றோம் என்பதை உங்களிடம் நான் தெளிவுபடுத்த நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆக தயவு செய்து நீங்களும் இந்த அரங்கத்திலிருந்து விடைபெற்று சங்கத்துடைய உறுப்பினருடைய உணர்வுகளை நாங்கள் உள்வாங்குவதற்கு நீங்கள் வழிவிட வேண்டும் என்று கேட்டு இந்த அளவினுடைய தொடக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.